இது வந்துட்டு குவைத்தில் இருக்கிற ஒரு பெரிய மால். அதில் வந்துட்டு டவல், இது டவல் ஏரியா. இது ஃபுல்லாக ஸ்லீப்பர் இருக்கு இங்கே. ரெண்டு தொள்ளாயிரம் தொள்ளாயிரம் டினார். இது வந்து shirt shirt வந்துட்டு மூணு ஐநூறு டினார். மூணு ஐநூறு டினார்ண்டா மூவாயிரத்தி ஐநூறுரூவா. இதுவும் shirt, இதுவும் மூன்று மூன்று ஐநூறு தான். நல்லா இருக்குது. மூன்று ஐநூறு மூன்று ஐநூறு ரெண்டு சொன்னால் மூவாயிரம். எமர்ஜென்சி லைட் நாலு தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஃபில்ஸ். ரூம் ஸ்ப்ரே, அதில் பாடி ஸ்ப்ரே. இங்கால ஃபுல்லாக வந்துட்டு கிச்சன் ஐட்டங்கள், kitchen steel item, plastic item, plastic, steel, aluminium இங்கால ஃபுல்லாக. அதோட இங்கால பொடி லோஷன் எல்லாம் இருக்குது இங்கால. இந்த shirt வந்துட்டு ஆஃபர், மூன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ. ந நல்ல shirt, நல்லா இருக்குது. கலர்ஸ் ரெண்டு தொள்ளாயிரம். இது வந்துட்டு பொம்பளை லேடிஸ் ஐட்டம், சின்ன பிள்ளைகள்றது அழகானது இருக்குது. இது வந்து இது வந்துட்டு மூன்று தொள்ளாயிரம் அப்படியோ. இது வந்துட்டு ஷூ ஐட்டம், வேறு ஷூ. இது டிஷர்ட், இங்கே கொம்போட் ஐட்டம். அப்படியோ மேலுக்கு இருந்து வேலை முடிஞ்சு நான் கீழே இது இந்த ஃப்ளோர் வந்துட்டு மேலுக்கு இருக்கு. இப்போ கிரவுண்ட் ஃப்ளோர் விட்டு எக்ஸிட் ஆகியாச்சு. குடிக்கிறதுக்கு தண்ணி வாங்க வந்த தண்ணி வாங்க வந்த இடத்த தான் இந்த ஒரு வீடியோ ஒன்று எடுத்தது. இங்கே எல்லாம் வந்துட்டு பார்க்கிங், மோலுக்குரிய பார்க்கிங் ஏரியா.